Hi friends, welcome my channel. இப்போ வந்து பொல்யூஷன் கண்ட்ரோலில் இருந்து ஒரு அறிவிப்பு கொண்டு வந்திருக்காங்க. அதாவது 10-15 வருடங்களுக்கு முன்னாடி வந்த ரொம்பவே பழமையான வண்டிகளுக்கு வந்து பெட்ரோல் இனிமேல் போடப்படாது அப்படின்னு அறிவிப்பு கொண்டு வந்திருக்காங்க. இது இப்போ எங்கே வந்திருக்கு நடைமுறைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெல்லி கவர்மெண்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க. அங்கே வந்து ரொம்பவே காற்று மாசு வந்து அதிகமாக இருக்கிறது, அங்கே இருக்க மக்களுக்கு மூச்சு திணறல், ஹெல்த் இஷ்யூ வருது அப்படிங்கிறதுனால இந்த அறிவிப்பை கொண்டு வந்திருக்காங்க. இந்த வண்டிகளை கண்டுபிடிக்கிறதுக்காக ANPR அப்படிங்கிற கேமராவை ஒவ்வொரு பெட்ரோல் பங்க்லையும் வச்சு கண்காணிக்க சொல்லி உத்தரவு கொடுத்துருக்காங்க. இந்த அறிவிப்பு வரும் காலங்களில் நம் எல்லா மாநிலங்களுக்கும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பொல்யூஷன் கண்ட்ரோலில் இருந்து காற்று மாசை குறைக்கிறதுக்காக தான் இப்போ இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு கொண்டு வந்திருக்காங்க. எலக்ட்ரிக் பைக் இப்போ நிறையவே நடைமுறைக்கு வந்துருச்சுங்க. அதனால எந்த ஒரு காற்று மாசும் சுற்றுச்சூழலும் பாதிக்கப்படுறது இல்லை அப்படிங்கிறதுக்காகவும், இனி இந்த பழமையான வண்டிகளை அப்புறப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் இந்த அறிவிப்பு கொண்டு வந்திருக்காங்க. வரும் காலங்களில் நம்ம காற்று மாசை குறைக்கணும், சுற்றுச்சூழலை பேணி காக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த ஒரு அறிவிப்பு இப்போதைக்கு கொண்டு வந்திருக்காங்க.